கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியின் ஆராதனை மகோத்சவம். புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் திருநாள், பூரட்டாதி நட்சத்திரம், கும்பராசி, த்விதியை திதி, தேய்பிறை, கடக ராசி அல்லது கடக லக்னம். அதுவுமே ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பால் சாப்பிட்டு போங்க, மனசுக்கு நிம்மதி இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள், இந்த பால் தயிர் இதெல்லாம் சொல்கிறேன்ல, அதெல்லாம் சந்திரனை வந்து சாந்திப்படுத்தக்கூடிய பரிகாரங்கள். இதெல்லாம் அதாவது ஒரு நூறு பேர் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் பீப்புளுக்கு, தொண்ணூத்தஞ்சு பேருக்கு வந்து அது நல்ல வேலை செய்யும். ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வேலை செய்யாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்பிக்கை இல்லாத ஆட்களுக்கு பெரிய வேலை செய்யாது. சில பேர் வந்து இது ஒரு சேவையாக தான் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நிறைய கமெண்ட்லாம் வேறு போடுறாங்க. இது என்னமோ அதாவது கேளிக்கை கிண்டல் பண்ணி கமெண்ட்லாம் போடுறாங்க. ரியாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு தான் இது என்னன்னே தெரியும். சில பேருக்கு அது என்னன்னு புரியாத நபர்களுக்கு யூஸ் யூஸே கிடையாது. அதனால் நீங்கள் கிண்டல் பண்ணுறதுனாலையோ கேலி பண்ணுறதுனாலையோ நான் என்னோடய சேவையை நிறுத்த மாட்டேன். நான் உங்களை கங்க்ராச்சுலேட் பண்ணுறேன். நீங்கள் நிறைய எழுதுறது, அந்த கிண்டல் கேலி பண்ணுறதுனால கண்டிப்பாக நிறைய பேர் அதை பார்ப்பாங்க. அதனாலேயே அந்த வீடியோ போகும். அதனால் all the best, try well. Poorattathi நட்சத்திரம்ங்கிறது குருவுடைய நட்சத்திரம். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் மகான்களில் உத்தமமான மகான் ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் ஆராதனை மகோத்சவம். உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே ராகவேந்திர சுவாமியுடைய மடம் இருந்தாலும் சரி, போய் சாஷ்டாங்கமாக வழிபாடு செய்துட்டு அங்கே கொடுக்கக்கூடிய மந்திராட்சதைன்னு சொல்லுவோம், அதை வாங்கிட்டு வருவது உங்கள் வீட்டில் நல்லா சுபிக்ஷத்தை கொடுக்கும். உங்களால் ஆன தான தர்மங்கள் பண்ணுங்கள், பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய பொன்னான நாள்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள், அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கு. செல்வந்தர்களாக நிறைய பேர் மாற போறீங்க. செல்வாக்கு சொல்வாக்கு ரெண்டுமே மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் நிவர்த்தியாகும். நிறைய செல்வாக்கு உயரக்கூடிய அற்புதமான நாள். ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி இருக்கும். பத்து பேருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே நடக்கும். நிறைய பேர் வீடு, நிலப்பரங்கள், கல்யாணம், காதுபுத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. சொந்த பந்தங்கள் உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல சேர்க்கை இருக்கக்கூடிய அற்புதமான நாள். கஷ்டம்னு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வீகம் காரியங்களுக்காக, தெய்வம் சம்பந்தப்பட்ட காரியங்களுக்காக, குடும்பத்திற்காக, மனைவி மக்களுக்காக நீங்கள் நிறைய நம்ம நல்ல செலவுகள் பண்ணுவீங்க. ரொம்ப முக்கியமாக இந்த நாள் செலவுகள் பூரா ஆண்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். பிரயாணங்களில் வெற்றி உண்டு. ஒரு சில பேருக்கு வேலை மாற்றங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் மேலும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம் மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்கிறது. தன லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். இரண்டு ராஜ கிரகங்கள் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கிறதுனால நட்பு வட்டாரங்கள் மூலியமாக லாபம், தாராளமான பணப்புழக்கம், எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி பெறுவது, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக இருக்கப்படுது. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப சிறந்த நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகனை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்துல குரு செவ்வாயுடைய சஞ்சாரம் இருந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி நாட்களில் நம்மளுடைய சின்ன சின்ன தயக்கங்கள் கூட மற்றவங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும். அதனால் இந்த நாள் தயக்கமே வேண்டாம். லக்னத்தில் சூரியன் பலமாக இருக்குது. அதனால் எந்த விதமான கன்ஃபியூஷன் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலைகள் எடுத்து பண்ணலாம். பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும் பொன்னான நாளாக இந்த நாள் அம்சம் ஆறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ காரியங்கள் நீங்கள் ஈடுபடுவீங்க, தான தர்மங்கள் ஈடுபடுவீங்க, பூஜைகள் புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, நல்ல காரியங்களுக்கு நீங்கள் உங்களுடைய தான தர்மங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். மனசும் சரி உடம்பும் சரி ரொம்ப ஃபிட்டாக இருக்கக்கூடிய பொன்னான நாடாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்தவர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஏன்னா பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய Kumbham த்தில் சனி வக்கரம் பெற்றிருக்கிறது, சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது. குழந்தைகளுக்கு ஆரம்ப கல்வி ஆரம்ப கல்வி ஏதாவது இருந்ததுன்னா அது ஸ்டார்ட் பண்ணுவீங்க. குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள் சொல்லிக் கொடுப்பீங்க. குழந்தைகளை சம்பந்தப்பட்ட ஏதாவது தடை தாமதங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் ஒரு காரியத்தை நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா அதை கண்டிப்பாக ஜெயிக்கும், அது டவுட்டே கிடையாது. ஒன்று, நீங்கள் தான் இறங்கி பண்ணணும். இது நடக்கணும்னு இருந்ததுன்னா அது நடந்துடும், அவ்வளோதான். குபேரன் வழிபாடு பண்ணுங்கள், யோகத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு மனை வாகனங்களில் தேவையில்லாத கன்ஃபியூஷன் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு உபதேசம் செய்யக்கூடிய தொழில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். பெரியவங்கனால நிறைய யோகத்தை கொடுக்கும். தனப்பிராப்தங்கள் பெரிய அளவுக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் மாற்றம், இட மாற்றம், வேலை மாற்றம், மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே நூறு சதவீதம் நடக்கக்கூடிய அற்புதமான. உங்கள் முயற்சி எதுவாக இருந்தாலும் இன்றைய நாள் நடந்தே தீரும். சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுப்பாக பேச வேண்டும், பொறுப்பாக குடும்பத்தில் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானத்தை கொடுக்கும். அந்த இரண்டாம் இடமாக இருக்கிறதுனால பொருளில் வளர்ச்சி, தொழிலில் வளர்ச்சி, உத்தியோக வியாபாரத்தில் வளர்ச்சி, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஆகணும். அந்த இடத்துல பின்தங்கக்கூடாது, பின்வாங்கக்கூடாது. அதனால் குடும்பத்தில் பேச்சுவார்த்தைகள் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் சற்று கவனம் காக்க வேண்டிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல வளர்ச்சியை காணக்கூடிய நாள். அவசரப்படக்கூடாது, பொறுமையாக செயல்படுவது ஏற்றத்தை கொடுக்கும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். தனலாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மன நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக பண்ணியே தீருவீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் நிறுத்த மாட்டீங்க. அதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய ஒரு வெற்றி. நிம்மதி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காசி விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் அற்று அதிகமாக இருக்கும். நல்ல விஷயங்களுக்கு செலவுகள், சுபகாரியங்களுக்கு செலவுகள், தான தர்மங்களுக்காக செலவுகள், படிப்பிற்காக செலவுகள், வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் வாங்குவது. அதே மாதிரி அம்மாவுடைய ஆதரவு பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்கள்ல நரசிம்மர். ராசியா நிறம் பச்சை நிறம். எந்தெந்த ராசிகளுக்கு இன்றைய நாள் நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, அது முதல் ராசி லக்னம் அப்படின்னு சொன்னோன்னா Dhanushu, அதுக்கப்புறம் Mesham, அதுக்கப்புறம் Simmam. அத்தனை பேருக்கும் நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும். பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக மாறட்டும். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கொண்டு வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.